Hi, namaste. Welcome back to our channel. இன்னைக்கு வந்து how to learn Hindi through Tamil part number one thirty two பார்க்க போகிறோம். இது வந்து எப்போங்க பார்த்தீங்கன்னா, ஒரு ஏர்போர்ட் போகிறீங்க அப்படின்னா அப்போ கான்வர்சேஷன் பண்ணுறப்ப ஈஸியாக இருக்கும். மே நாகராஜன் ஆர் பிபி ஹிந்தி பண்டிட் போடுறாகவும். எப்பெல்லாம் சேனல் லைக் பண்ணுங்களோ கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏ பார்த்தீங்கன்னா இது வந்து இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டா, அது ஹிந்தியில் எப்படி பார்ப்பீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏ அந்தர்ராஷ்டிரிய விமான் பதன் கே ஹே கியா, ஏ அந்தர் ராஷ்டிரிய விமான் பதன் ஹே கியா அப்படின்னா வந்து இது ஒரு இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டா இல்லை பன்னாட்டு விமான நிலையமான்னு மீனிங்கு. அடுத்த ஹிந்தியில் என்ன வார்த்தை பார்க்குறீங்கன்னா, போர்டிங் கேட் கஹா ஹே அப்படின்னா இந்த போர்டிங் கேட் எங்க இருக்கு, அது ஹிந்தியில் எப்படி தெரிஞ்சு பார்த்தா ஏ போர்டிங் கேட் கஹா ஹே அப்படின்னா வந்து போர்டிங் பாயிண்ட் எங்க இருக்குன்னு அர்த்தம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பாஸை பாருங்க, அதை ஹிந்தியில கேட் பாஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதை காமிக்கிறீங்க. அதை எப்படி இப்போ ஹிந்தியில சொல்லுங்க, ஏ போர்டிங் பாஸ் டிஜிஏ, ஏ போர்டிங் பாஸ் டிஜிஏ அப்படின்னா இந்த பாஸை பாருங்கன்னு அர்த்தம். இந்த கேட் பாஸை பாருங்க. அடுத்த சென்டென்ஸை பார்த்தீங்கன்னா சுரக்ஷா ஜான்ச் கஹா ஹோத்தி ஹே அப்படின்னா பாதுகாப்பு சோதனை எங்க நடக்குது, சரிங்களா? செக்கிங் எல்லாம் பண்ணுவாங்களா ஏர்போர்ட்ல, அது கேட்குறாங்க பாதுகாப்பு சோதனை. அதுக்கு வந்து சுரக்ஷா ஜான்ச் கஹா ஹோத்தி ஹே அப்படின்னா வந்து பாதுகாப்பு சோதனை எங்க இருக்குன்னு கேட்குறாங்க மீனிங். அடுத்த சிம்பிளான சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு டாக்ஸி எங்க கிடைக்கும், அது ஹிந்தியில எப்படி பேசுவீங்க பார்த்தீங்கன்னா கேட்பீங்கன்னா மூஜே டாக்ஸி கஹா மிலேகி, மூஜே டாக்ஸி கஹா மிலேகி. ஏன்னா இன்னைக்கு இந்த அஞ்சு சென்டென்ஸ் போதும். தன்யவாத்.